பிரதமர் மோடி அவர்களின் பாடலுக்கு இசையமைத்ததால் இசையமைப்பாளர் ஜீ.வி. பிரகாஷ் விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளார். ஜீ.வி. பிரகாஷ் அவர்கள் திரைத்துறையில் 18 ஆண்டுகளுக்கும் மேலாக இசையமைத்து வருகிறார். வெயில் திரைப்படத்தில் வெயிலோடு விளையாடி பாடல் மூலம் தமிழ் ரசிகர்களை கவர்ந்தவர். பல வெற்றி படங்களுக்கு தன் இசையமைப்பின் மூலம் பெரிய வெளிச்சங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். தற்போது நாயகனாக நடித்து வருவது மட்டுமல்லாமல் 10க்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கும் இசையமைத்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு ஜீ.வி. பிரகாஷ் இசையமைப்பாளராகவும் பெருமைமிகு இந்திய தேசத்தின் குடிமகனாகவும் 140 கோடி மக்களின் பாதுகாவலர் எனது பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளிற்கு மக்களின் சார்பாக இந்த அன்பு பரிசை இசை வடிவத்தில் வழங்குவதில் பெருமை அடைகிறேன். நீண்ட நெடிய ஆயுளோடு மக்கள் பணியாற்றிட இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என பிரதமர் மோடியை வாழ்த்தும் ஒரு ஏழைத்தாயின் மகன் என்கிற ஆல்பம் பாடலுக்கு இசையமைத்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த ரசிகர்கள் ஜீவியின் இசையில் உருவான இப்பாடலுக்கு கடுமையான விமர்சனங்களை முன்வைப்பதுடன் ஜீ.வி. பிரகாஷையும் ட்ரோல் செய்து வருகிறார்கள். குறிப்பாக தேசிய விருதுக்காக ஜீ.வி. பிரகாஷ் இப்படி மாறிவிட்டார் என எழுதி வருவதுடன் சிலர் ஜீ.வி. பிரகாஷை சமூக வலைதளங்களில் பின்தொடர்வதையும் நிறுத்திவிட்டதாக பதிவிட்டுள்ளனர். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழில் முன்னணி இசையமைப்பாளர் இசையமைத்தது அரசியல் ரீதியாகவும் சர்ச்சைகளை ஏற்படுத்தி வருகிறது.